Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டெம்பரரி போஸ்டிங் ரிலேட்டடாக கவர்மெண்ட் ஸ்கூலில் பிஜி பிடிக்கு தான் வந்து பார்க்க போகிறோம். இது முழுக்க முழுக்க டெம்பரரி ஸ்டாப் தான். இது தொடர்பாக நமக்கு ராணிப்பேட்டை மாவட்டத்திலேருந்து ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ஆதி திராவிட நலத்துறையின் கீழ் இயங்கும் கீழ்கண்ட ஆதி திராவிடர் நல மேல்நிலை மற்றும் உயர்நிலை நடுநிலைப் பள்ளிகளில் காலியாக உள்ள பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களில் பள்ளி மேலாண்மை குழு மூலமாக தொகுப்பூதியத்தில் தற்காலிகமாக நிரப்பிட தகுதியான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. இதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூலோட நேம் வந்து கொடுத்துருக்காங்க. பாடப்பிரிவு அரசு ஆதி திராவிடர் நல ஆண்கள் ஆங்கிலம், அரசு ஆதி திராவிடர் நல உயர்நிலைப்பள்ளி அம்மனூர் அறிவியல் சமூகவியல் வேக்கன்ட் இருக்கு. அரசு ஆதி திராவிடர் நல உயர்நிலைப்பள்ளி இதில் சமூகவியல் பாடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலி பணியிடங்கள் இருக்குது. பட்டதாரி ஆசிரியர்கள் டெட் பேப்பர் டூவில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பள்ளியில் அமைந்துள்ள பகுதி மற்றும் அதன் அருகில் உள்ளவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும். தொகுப்பூதியம் வந்து பார்த்தீங்கன்னா மாதம் பதினஞ்சாயிரம் தரதாக சொல்லியிருக்காங்க. மேற்கண்ட தகுதியுடைய விருப்பம் உள்ள பணி நாடுனர்கள் தங்கள் விண்ணப்பங்களை பதிவஞ்சல் மூலமாகவோ நேரிலோ இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் அதே மாதிரி இருபத்தாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாலை ஐந்து மணிக்குள் மாவட்ட ஆட்சியர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலகத்திற்கு கிடைக்கும் வண்ணம் அனுப்பி வைக்குமாறு தெரிவிக்கப்படுகிறது. ஸோ கீழே வந்து முகவரி மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் அலுவலர், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், ரெண்டாம் தளம், இ பிளாக், பாரதி நகர் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. வெளியீடு மக்கள் செய்தி தொடர்பு அலுவலகம், ராணிப்பேட்டை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்டில் இன்றைக்கி தான் லாஸ்ட் டேட்டு. ஸோ ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்டில் டெம்பரவரி போஸ்டிங் உங்களுக்கு வேணும்னா இன்றைக்குள்ளே அப்ளை பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கவர்மெண்ட் வந்து பர்மனெண்ட்டாக கொடுக்குறதில்ல, டெம்பரவரி பேஸில் தான் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதனால் அடுத்த ஏப்ரல் மந்த் வரைக்கும் கான்ட்ராக்ட் பேஸில் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ஏப்ரல் மந்த்தில் தான் வந்து டென்த்துக்கு பப்ளிக் எக்ஸாமினேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் Manakkar Aasiriyar YouTube channel. இதே மாதிரி அப்டேட் ஒன் பை ஒன்னாக கொடுப்பேன். Thank you.